om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கு என்ன நடக்க வேண்டும், உனது வேண்டுதலும் விருப்பமும் என்னவாக இருக்கிறது என்பதை மனதில் தெளிவாக உறுதியாக யோசித்து கொண்டு இரண்டில் ஒன்றை தொட்டுவிட்டாயல்லவா? இனிமேல் நீ கவலைப்படவே வேண்டாம். உன் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். துயரத்தின் அனுபவத்தில் சிக்கி தவித்த நீ இப்போது கடலிலிருந்து முத்தை எடுக்கப் போகிறாய். அந்த அளவிற்கு உன்னை தெளிவான ஆளாகவும் பக்குவமான ஆளாகவும் நான் மாற்றிவிட்டேன் அல்லவா? உன் துயரத்தை தூக்கி எறிவதற்கு இந்த வேலவன் நான் வந்த பிறகு நீ ஏன் கவலை கொள்கிறாய்? இத்தனை நாளாக நீ பட்ட கஷ்டமெல்லாம் முடிந்து போய் இனிமேல் சந்தோஷமான சிறப்பான சீரும் சிறப்பும் நிறைந்த வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய் என் செல்வமே. உன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் விலக்கி வைத்து துயரங்களே இல்லாத, துன்பங்களே இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு ஏற்றாற் போல சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் நான் உனக்கு கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்துள்ளேன். சோதனையின் வளையத்திற்குள் சிக்கி வெளியே வர முடியாமல் சிக்கலால் தவித்துக் கொண்டிருக்கும் உன் வாழ்விலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் வந்துவிட்டேன் அல்லவா? இனிமேல் நீ கலங்கவே வேண்டாம். சுழலில் சிக்கிக்கொண்ட மரக்கட்டை போல நீ கடலில் மிதந்த காலமெல்லாம் முடிந்துவிட்டது. கண்ணீரில் மிதந்த நாட்களெல்லாம் முடிந்துவிட்டது. இப்போது உன்னை நான் காப்பாற்றி கரைக்கு கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் என் செல்வமே. உன் சிக்கலான வாழ்க்கையும் பிரச்சனைகள் நிறைந்த வாழ்க்கையும் இந்த முருகனின் அருளால் பொற்காலமாக மாறத்தான் போகிறது. கொஞ்சம் பொறுமையோடு இரு. நொடிக்கு நொடி மாறக்கூடிய இந்த கலியுக காலத்தில் உன் வாழ்க்கையும் அற்புதங்களும் சந்தோஷங்களும் நிறைந்ததாக மாறத்தான் போகிறது. சில மனிதர்கள் உனக்கு செய்த கெடுதலும் கஷ்டமும் எல்லாமே உன் வாழ்விலிருந்து விலகி போய் உனக்கான வாழ்க்கை என்பது இன்பமும் மகிழ்ச்சியும் நிறைந்த மாற மாற்றமாக மாறப்போகிறது. ஆம் என் செல்வமே, இந்த வேலவனின் அருள் உனக்கு இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? உனக்கு பிடித்தது என்னவோ அதைத்தான் உனக்கு செய்து கொடுப்பேன். சிதைந்த சிக்கலான வாழ்க்கையை நீ கடந்து வருவதற்கு எல்லா விதத்திலும் நான் உனக்கு துணை நிற்பேன். இனிமேல் கவலை கொள்ளாதே. உனக்கான வெற்றி விடியல் உன்னை நெருங்கிவிட்டது. உன்னுடைய பார்வை என் மீது பட்டுவிட்டது. என்னுடைய அருள் பார்வையும் கருணை பார்வையும் உன் மீது பட்டுவிட்டது. இனிமேல் நீ கலங்க வேண்டிய அவசியமே இல்லை என் செல்வமே. உன் வாழ்க்கையிலும் மனதிலும் இருக்கக்கூடிய காயங்களும் வேதனைகளும் எல்லாமே மறைந்து போய் எந்த கரையும் இல்லாத நிம்மதியான சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். இனிமேல் உன் வாழ்க்கை வளம் பெறும்படி பரிபூரணமாக என் அருள் முழுவதையும் நான் உனக்கு கொடுத்து விட்டேன். உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்ற வேண்டியது இந்த அப்பன் முருகன் என்னுடைய கடமை என்பதை நான் ஒருபோதும் மறக்கவே இல்லை என் செல்வமே.
இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தபோதும் கூட நீ ஒருபோதும் தன்னம்பிக்கை இழக்கவும் இல்லை, யாருக்கும் கெடுதல் செய்ய யோசிக்கவும் இல்லை. முருகா முருகா என என்னை நினைத்துதானே வருந்தி வேதனைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தாய். நான் உனக்கானதை செய்வேன் என நம்பி கலங்கிக் கொண்டிருந்தாய். இனிமேல் நான் உன்னை கண் கலங்கவும் விடமாட்டேன், கலக்கம் கொள்ளவும் விடமாட்டேன். உனக்கான வெற்றி விடியலை கொடுத்து உனக்கான வாழ்க்கையை வளமும் நலமும் நிறைந்ததாய் மாற்றுவதற்காக நான் வந்துவிட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கை பாதை தெளிவடையும் என் செல்வமே. இதுநாள் வரையிலும் உன் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளால் சிரிப்பை இழந்த ஆளாய், இழப்புகளின் வலியை பெருமளவு உணர்ந்தவனாய், என் வாழ்க்கை எப்போது மாறும், என் வாழ்க்கை எப்போது மலரும் முருகா முருகா என என்னையே நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தாய். அதனால்தான் உன் வாழ்க்கையை வளமான பாதையாக மாற்ற நான் வந்து விட்டேன். இனிமேல் நீ கவலை கொள்ளவே அவசியமில்லை. நம்பிக்கை இழந்து தூர்ந்து போன தூண்களாய் இருக்கும் உன்னை காப்பாற்ற, உன் குடும்பத்தை காப்பாற்ற நான் வந்து விட்டேன். கொஞ்சம் பொறுமையாக காத்திரு என் செல்வமே. என் அருளால் உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. நொந்து போய் நூலிழையாய் ஆன போராட்டமான உனது வாழ்க்கையில் நீ சாபமாய் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் இப்போது முடிந்து போகப் போகிறது. வாழ்க்கையை படிப்பினையாய் எடுத்துக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ உயர்ந்து வருவாய். நீ குறிக்கோளாய் லட்சியமாய் எடுத்துக்கொண்ட எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் முடித்து கொடுப்பேன் என் செல்வமே. மனமிருந்தால் மார்க்கமுண்டு என்பது போல நீ என்னையே மனதில் நினைத்து வழிபட்டதின் பலனாக உனக்கான நல்ல மார்க்கத்தை நான் காட்டப் போகிறேன். தனியாக நிற்கிறோமே என தவிக்காதே. நீ தன்மானத்தோடு ஒழுக்கமுள்ள ஆளாக பக்தியுள்ள பிள்ளையாக இருக்கிறாய். அதனாலேயே நான் உன் வாழ்க்கையை உயர்த்தப் போகிறேன். ஆயிரம் உறவுகள் சேர்ந்து தர முடியாத பலத்தையும் நான் உனக்கு தருவேன் என் செல்வமே. சிரிப்பே இல்லாத வாழ்க்கையை சிறகில்லாத பறவை போல நீ வாழ்ந்து கொண்டிருந்தது எனக்கு தெரியும். நீ அனுபவித்த வலியும் வேதனையும் இழப்புகளும் சேர்ந்து உன்னை பலவீனமான ஆளாக மாற்ற முயற்சித்தது. ஆனால் நான் உனக்கு வலிமையை கொடுத்திருக்கிறேன் என் செல்வமே. நீ கலங்க வேண்டாம். உன் விருப்பங்கள் எல்லாம் இப்போது அழகாய் நிறைவேறப் போகிறது. நீ துணிந்து நிற்காத வரையில் தானே வாழ்க்கை உன்னை பயங்காட்டும். இப்போது துணிந்து விட்டாய் அல்லவா? வாழ்க்கை உனக்கு வழிகாட்டி விலகி போகும். என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் உன்னை ஒருபோதும் தவிக்க விடமாட்டேன். உன் வாழ்க்கை உன் வசம்தான். தன்னம்பிக்கை இழக்காமல் தைரியமாயிரு. நீ என்ன செய்தாலும் உன்னை பற்றி குற்றம் சொல்ல நாலு பேர் இருக்கத்தான் செய்வார்கள். ஏனெனில் இந்த உலகமே அப்படித்தானே. தனக்கு பொழுது போகவில்லை என்றால் யாரையாவது பார்த்து எதையாவது சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து நீ பயப்படலாமா?
விடிய போகும் நாளும் உனக்கானதுதான், இன்றைய விடிந்த நாளும் உனக்கானதுதான். இனிமேல் நீ வார்த்தைகளால் யாரிடமும் பேச வேண்டாம், வாழ்க்கையால் வாழ்ந்து காட்டப்பார். உன்னை விமர்சிப்பவர்கள் மூலமாகவே உன்னை பலமுள்ள ஆளாக நான் மாற்றுவேன். அவர்கள் கண்களெல்லாம் உன்னை பார்த்து வியக்கும்படி உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுத்து சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக மாறும்படி நான் செய்யப் போகிறேன். புத்திசாலித்தனமும் தன்மானமும் எல்லா மனிதர்களுக்கும் ஒன்றுதான். ஆனால் அதை யாரும் பெரிய அளவில் பயன்படுத்திக் கொள்வதில்லை. நீ என் பிள்ளையாக புத்திசாலித்தனத்தோடு, தன்மானத்தோடு, உயர்வான எண்ணத்தோடு, ஒழுக்கத்தோடு வாழ்கிறாய். அதனால்தான் சொர்க்கம் என்றால் என்ன என்பதை இந்த உலகத்திலேயே நான் உனக்கு காட்டப் போகிறேன். இனிமேல் நீ எப்படி வாழப்போகிறாய், என்னென்ன அற்புதங்கள் உன் வாழ்வில் நிகழப்போகிறது என்பதை பார்ப்பதற்கு நீ தயாராக என் செல்வமே. எந்த காலத்திலும் மற்றவர் ஒருவர் வளர்ச்சி அடைந்து விட்டால் அதை பார்த்து ஏக்கப்படவோ மனம் புழுங்கவோ வேண்டாம். அப்படி மற்றவர் வளர்ச்சியினை பார்த்து பொறுக்க முடியாமல் அவதிப்படுபவர்கள் எந்த காலத்திலும் முன்னேற்றம் அடைய முடியாது. உன்னை விட யாராவது ஒருவர் சிறப்பாக வாழ்கிறார், நிறைய வசதி வாய்ப்போடு இருக்கிறார் என்றால் அவரை பார்த்து சந்தோஷப்படு, இல்லை என்றால் அமைதியாக இருந்துவிடு. அதை விட்டுவிட்டு அவர்களை பார்த்து சும்மாவே ஏதாவது சொல்வதும் புரணி பேசுவதும் அவர்களை பார்த்து பொறாமை கொள்வதும் உன்னை முன்னேற்ற விடாது என் செல்வமே. நீ முன்னேற்றம் அடைய வேண்டுமானால் நல்லதை மட்டும்தான் பேச வேண்டும், நல்லதை மட்டும்தான் செய்ய வேண்டும். வாழ்க்கை உனக்கு சுமையாக இருந்த காலமெல்லாம் மாறிவிட்டது. இனிமேல் சுகமான சந்தோஷ வாழ்க்கையை நீ அனுபவித்து வாழப்போகிறாய். எல்லா கஷ்டங்களையும் நீ மனதிற்குள் சுமக்கும் வரையிலும் தான் அது உனக்கு பாரமாக இருக்கும். கஷ்டங்கள் என்றால் இருந்து கொண்டுதான் இருக்கும் என நீ அதை கடந்து போக கற்றுக்கொண்டாயே ஆனால் அந்த கஷ்டத்தை விட்டு நீ தூரமாக விலகி வந்து விடுவாய். அப்படிதான் உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டுமே தவிர ஐயோ கஷ்டம் வந்து விட்டதே, பிரச்சனை வந்து விட்டதே என அதையே நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் அதற்கு உன்னை பிடித்து போய் உன்னிடமே தங்கிவிடும். முதலில் அதை கண்டுகொள்ளாமல் தூரமாய் விலக்கி வைக்கப்பார். உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை கொடுத்து நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷங்களையும் என் அன்பு பிள்ளையான உனக்காக நான் வரவழைப்பேன். இனிமேல் பார், உன்னுடைய விருப்பங்களும் வேண்டுதல்களும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். என்னையே நம்பி வாழும் உன் வாழ்க்கை நிச்சயமாக வளம் பெறும்படி நான் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவேன். om muruga.